வணக்கம். 2025 மார்ச் 5 புதன்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சி விலகி உயரழுத்தம் ஆக்கிரமித்திருக்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டிலே பகல் நேர வெப்பம் அதிகரித்தும் இரவு நேர குளிர் அதிகரித்தும் காணப்படுகிறது. குறைந்தபட்ச வெப்பநிலை 20 டிகிரியும் அதிகபட்ச வெப்பநிலை 38.8 டிகிரி வரை உயர்ந்தது. இந்த நிலை தொடரும். வரக்கூடிய 6, 7 தேதிகளில் இதைவிட ஒரு புள்ளி கூடுதலாகவே இருக்கும். கண்டிப்பாக 101 டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அளவை வரக்கூடிய 6, 7 தேதிகளில் எட்டும். பிறகு 8, 9 தேதிகளில் படிப்படியாக குறையும். 10ஆம் தேதி மேலும் குறைந்து 11ஆம் தேதி 12ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய காற்று சுழற்சி வர இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக லேசான மிதமான மழைப்பொழிவை மார்ச் 11, 12 தேதிகளில் கொடுக்க போகிறது. 11ஆம் தேதி உறுதியாக தெரிகிறது. 12ஆம் தேதி விலகிவிடும் என்று தெரிகிறது. ஆக தொடக்கம் 10ஆம் தேதி இரவு, 11ஆம் தேதி நல்ல மழை, 12ஆம் தேதி முற்பகல் பெய்து விலகிவிடும். தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை தெரிகிறது. வடகடலோரம் மிரட்டும் வானிலை, மேகமூட்ட வானிலை. மத்திய உள் மாவட்டங்கள் தூறல் சாரல், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை சற்று கனமழை முதல் கனமழை வரை தெரிகிறது. அதற்கு அடுத்து 13இலிருந்து வெப்பம் உயர்ந்து 17ஆம் தேதி வரை உச்சபட்ச வெயிலை கொடுத்தாலும் மீண்டும் 18ஆம் தேதியிலிருந்து அடுத்த காற்று சுழற்சி வந்து மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. 18இலிருந்து மாத இறுதி வரை காற்று சுழற்சி தமிழ்நாட்டிற்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட கடற்பகுதிகளில் நீடித்து கொண்டிருந்து அவ்வப்பொழுது செட்டிங்கை மாற்றி மாற்றி செட் செய்து கொண்டு மழையையும் மேகமூட்டத்தையும் தூறலையும் சாரலையும் கொடுக்கும் வானிலை மார்ச் 18இலிருந்து இறுதி வரை தெரிகிறது. முதல் கட்டமாக மார்ச் 11, 12 இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறேன். நன்றி.